அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயர்களே, நான் உங்களுக்கு இன்று காட்ட போகிற இந்த இந்த கண்ணாடி, அதாவது முகம் பார்க்குற கண்ணாடி. இது நான் யூகேக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு போன நேரத்தில் இதை நான் கண்டு என்னுடைய மகனோட வாங்கி தர சொல்லி வாங்கி தந்தது. இதில் என்ன பிரயோசனம் பண்ணிச்சுன்னா, ரெண்டு பக்கம் இருக்கு பாருங்கள். இது வந்துட்டு ஒரு பக்கம் இப்படியே பிரட்டினா கொஞ்சம் பெருசான பக்கம் அங்கே வரும், நமக்கு சின்ன பக்கம் தெரியும். இது நம்ம எங்கேயும் போகக்குள்ளே கொண்டு போகலாம் கையை கையில். அதில் நம்ம நம்மளோட தாடியை க்ளீன் பண்ணுற டைம் பண்ணிங்கன்னா வெளியால் கொண்டு போய் சில நேரம் இரு இருட்டிலாடி வெளியும் வெளிச்சம் பண்ணணும்னா கொண்டு போய் அழகாக நமக்கு ஏற்ற மாதிரி வச்சு செய்யலாம். அதே போல் நைக்கு பெருசு சில நேரம் நம்மளை காகம் கஷ்டப்படுத்தி நான் என்ன செய்யலாம் முடிச்சேன்னா, காகத்தை அந்த காகத்துக்கு நாம் இதை கொண்டு போய் இல்லை வெளிச்சத்தை காட்டின முடிச்சேன்னா வெளிச்சத்தை காட்டின முடிச்சேன்னா என்ன செய்ய முடியும்னா, பாருங்கள் இப்படி இப்படி நல்லா தெரியும். வெளிச்சத்தை காட்டின முடிச்சேன்னா அந்த அந்த வெளிச்சத்தை என்ன செய்ய முடியும்னா பறந்து வைத்திரும், காகம் கிட்டே நிற்க மாட்டேன். இதை பாருங்கள், இது எப்படி பெருசாக இருக்கேன்னு ரோடு. அப்போ இதில் யூகே சாமான் இது. இப்போ நான் வாங்கி ரெண்டாயிரத்தி பதின எட்டாம் ஆண்டு சொன்னால் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ காலம் உண்டு. நான் நேரம் பாவிக்கிறேன். இதில் நாங்கள் என்ன முடியும், எதுக்கு பாவிக்கிறோம், என்ன டஸ்டர் கொண்டு முடிச்சுன்னா இதில் நாங்கள் இப்படி இப்படி ப்ரஷ் பண்ணினா வருவார், அதை கழுவி விட்டா சரி. எப்படி கழுவு பண்ணி பார்த்தீங்களா, அழகாக இருக்கு பாருங்க. இதை நாங்கள் இதிலிருந்து கலத்தி பூட்டலாம். கீழுக்கு இருக்கு இங்கே பாருங்கள், கீழுக்கு. அதே மாதிரி எல்லாம் எல்லாம் செய்யலாம். நான் கலத்தி பூட்டி கொண்டு போகிறோம்னா அப்படியே பொட்டியோட கொண்டாதான் பூட்டினார். இதை நீங்கள் அறியத்தானே வேணும், அதுக்காக வேண்டி தான் இப்படி சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அப்படி அவன்கிட்ட இருந்தால் நல்ல என்ன. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.